Hi friend, வாங்க நம்ம மாங்காய் பச்சடி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்டுக்கெல்லாம். பாருங்கள், மாங்காய் பச்சடி அப்படியே நல்லா க்ரீமியாக நல்லா எப்படி செய்யுதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாம். பாருங்கள், இந்த சைஸ் ஒரு பெரிய மாங்காய் முந்நூறு கிராம் இருக்கும். நல்லா பெரிய மாங்காவாக எடுத்துக்கின்னு நல்லா இது மாதிரி பொடி பொடியாக நறுக்கி வைக்கலாம். கொஞ்சம் தோல் தடிமனாக இருந்துச்சுன்னா தோல் எடுத்துகிட்டு நறுக்கிக்கோங்க. இது சாஃப்டாக தான் இருந்தது தோல், அதனால் நான் தோலோடு நறுக்கியிருக்கிறேன். உங்களுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி நறுக்கிக்கோங்க. பொடியாக நறுக்கி வச்சுட்டு ஒரு வானல் வச்சு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. கடுகு உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கடுகெல்லாம் வெடிக்கட்டும். நம்ம எப்போ பார்த்தாலும் மாங்காய் வாங்கினா சாம்பாரில் போடுறதும் ஊறுகாய் பண்ணுறதுமாவே இருக்கிறோம். இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க, பிள்ளைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸ்வீட்டாக கறிவேப்பிலை ஒரு கொத்து, ரெண்டு பச்சை மிளகாய் நீல வாக்கில் கீறி வச்சுருக்கிறேன், ரெண்டாக கட் பண்ணி நீல வாக்கில் அதையும் சேர்த்து பொரியட்டும். மூணு காஞ்ச மிளகாய் வந்து சும்மா ஃப்ளேவருக்காக சேர்த்துருக்கேன், கிள்ளி சேர்க்க வேண்டாம், முழுசாகவே சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்கி வரட்டுங்க. சிம்லே வச்சுக்கோங்க அடுப்பை. இஞ்சி பொடியை நறுக்கி அது ஒரு கொஞ்சோண்டு ஒரு சுண்டு விரலில் கொஞ்சோண்டு ஒரு இன்ச் அளவு பொடியாக சேர்த்துக்கோங்க கட் பண்ணி. பெருங்காயம் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதங்கட்டும். நம்ம ஒன்று ஒன்றா சேர்த்துக்கலாம். மாங்காய் பொடியாக நறுக்கி வச்சோம் இல்லைங்களா, அதை பொடியாக நறுக்கிட்டு கழுவிட்டு அப்புறம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதோட இது சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணால் போதும், ரொம்ப ஹெவி நேரம் வதங்கணும் அப்படின்றது இல்லை. மாங்காய் பாருங்கள், இந்த போல் லைட்டாக மிக்ஸ் பண்ணி விடுங்க. சூடு ஏறட்டும், மாங்காவுடைய பச்சை வாடை அப்படி லைட்டாக போகட்டும். அப்புறம் அடுத்து நம்ம மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கலாம். குழம்பு மிளகாத்தூள் கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். ஏன்னா நம்ம பச்சை மிளகாயெல்லாம் போட்டிருக்கோம் காரத்துக்கு, அதனால் உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு வந்து காரமும் புளிப்பு ஸ்வீட்டு எல்லாம் கலந்து இருக்க பச்சடி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிளகாத்தூளெல்லாம் நல்லா படர்ற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுத்து வந்து நம்ம ஒரு நூறு கிராம் தண்ணி சேர்த்துக்கலாம். நூறு எம்எல் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப தேவைப்படாது தண்ணி. இந்த அளவு தண்ணி சேர்த்தாலே போதும். சேர்த்துட்டு நம்ம ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஸ்லோவ்லேயே இருக்கட்டும் அடுப்பு. இது செய்யும்போது ஃபாஸ்ட்டு வேண்டாம். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும்னு சொல்லிட்டு நம்ம எடுத்து பார்த்தோம்னா தெரியும் நம்மளுக்கு வெந்துருச்சா இல்லையான்ட்டு. பாருங்கள், நல்லா வெ வெந்து வந்துருச்சு, குழஞ்சி வருது பாருங்கள். கரண்டியில் கிண்டும் போது சூப்பராக சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போது இப்போ இந்த சமயத்தில் வந்து நம்ம வெல்லம் வந்து இதுக்கு இரநூறு கிராம் வெல்லம் வந்து தூள் பண்ணி நான் சேர்த்துருக்கேன். தூள் பண்ணி சேர்த்துக்கோங்க. மண் ஏதாச்சும் இருக்கிற மாதிரி இருந்துச்சுனாக்க நீங்கள் தண்ணியில் வடிகட்டி சேர்த்துக்கோங்க. ஊற வச்சு கொதிக்க வச்சுட்டு வடிகட்டி சேர்த்துக்கோங்க. இல்லாமல் இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து அப் கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணி விட்டுனே விட்டுனே இருக்கணும். அப்படியே விடுறாதீங்க, அடி பிடிக்கும். அதனால் இது வந்து நல்லா க்ரீமியாக வரணுன்றதுக்காக கார்ன்ஃப்ளவர் மாவு, கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் எடுத்து தண்ணியில் கரைச்சி நம்ம அதில் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு நல்லா க்ரீமியாக வரும். அதுக்காக இதை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தேவையாக இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அவாய்ட் பண்ணிவிடுங்க, உங்களுடைய விருப்பம். பாருங்கள், அதை சேர்த்த உடனே நல்லா கொல கொல கொலன்னு எவ்வளோ இதுவாக நல்லா கிடைக்கும் நம்மளுக்கு. சூப்பராக பச்சடி ரெடி ஆயிருச்சு. எவ்வளோ டக்குன்னு ரெடி பண்ணிடலாம். நம்ம ஏன் எப்பயும் ஒரே மாதிரி செய்யணும்? இந்த மாதிரி ரெடி பண்ணி கொடுங்க. பிள்ளைங்களும் ஸ்வீட்டாக இருக்கிறதுக்கு சாப்பிடுவாங்க. நம்மளுக்கும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கிடைக்கும் நம்மளுக்கு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட். பாருங்கள், கிண்ணத்தில் மாற்றிட்டேன். அதுவே நல்லா கொல கொல கொலன்னு வெ வெந்துருச்சு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சாப்பிடணும் போல். இது வந்து சாப்பிட்டு பாருங்கள். ஸ்வீட்டு, காரம், புளிப்பு எல்லாமே கலந்துருக்க, மூணும் கலந்த கலவையாக அருமையாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் உங்களுக்கு எப்படி வந்ததுன்னு சொல்லிட்டு. Thank you. Video முழுசாக பார்த்ததுக்கு thank you.